ஆண்டவரே, ஒரு குட் நியூஸ்.
என்னப்பா? என்னடா?
ஒரு நிமிஷம்.
என்னடா ஒண்ணுமே சொல்லாம போத்துற?
இது உங்களுடைய 100வது
வீடியோ.
அப்படியா? கவுண்டிங்ல கன்மா இருக்குங்கடா நீங்க.
ஆண்டவா, இது ஆரம்பம்.
இந்த மேட்ரு முடிஞ்சோன்னா என்ன பண்றோன்னு பாருங்க.
என்ன தங்க பண்ண போறீங்க?
பார்த்தா அழுதுருவீங்க.
அழுதுருவனா?
ஆனந்த கண்ணீர் விடுவீங்கன்னு சொல்றேன்.
அப்படியா? கடவுளே,
வீடியோ அப்லோட் பண்ணோன்னே 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும்ப்பா.
வாழ்த்துகிறோம் எங்கள் ஆருயிர் அண்ணன்
போராடும் மனது சத்தியமூர்த்தி யூடியூப் சேனல்
அவர்களது 100வது பெறவும் மேலும் பல வீடு 1000வது கொண்டாட மனமாற வாழ்த்துகிறோம்.
வீடியோக்கள்
இப்படிக்கு அண்ணனின் விழுதுகள். இடம்
சென்னை சிட்டி போராடும் மனது யூடியூப் சேனல் சத்தியமூர்த்தி.
என்னடா இதெல்லாம்? என்ன
என்ன ஆண்டவரே, அவன் எதுக்கும் போஸ்டர் அடிச்சு பிரமாதம் கொண்டாடுறாங்க. உங்க சாதனை ஊருக்கெல்லாம் தெரிய வேணாமா? அதுக்கு தான் இந்த ஏற்பாடுலாம்.
அதுக்காண்டி இப்படியாடா?
நம்ம சேனலில் இதான் 100வது வீடியோ. இன்றைக்கி ரைடு ஓட்டிகிட்டு வந்தோம். 7 ரைடு ஓட்டினோம். 7 ரைடில் டோட்டல் கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 கிலோமீட்டர் கிட்ட ஓட்டியிருக்கோம். 140 ரூபா ப்ளஸ் மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு அப்படின்னு போட்டிங்கனாலும் ஒரு 150 ரூபா போச்சுன்னா நமக்கு ஒரு 370 ரூபா கிட்ட நமக்கு வந்து இன்றைக்கி ப்ராஃபிட்டு. டோட்டல் ரைடிங் டைம் வந்து 5 மணி நேரம். இன்னொரு முக்கியமான ஒரு சின்ன ப்ராப்ளம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் வந்து அந்த ஹேண்டில் பார்க்கு நடுவில் உள்ள அந்த ஒரு பெரிய போல்ட் வரும் பார்த்தீங்களா, கனெக்டர் போல்ட்டு. அந்த போல்ட்டில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அந்த உள்ள பியரிங் வந்து ப்ரோக்கன் ஆகிருக்கு. நம்ம ஓட்டும் போது கட கட கடன்னு ஒரு சவுண்டு வரும் பார்த்தீங்களா, ரைடு நம்ம எடுக்கும் போது அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வருது. ப்ளஸ் நமக்கு வந்து வண்டி வந்து கண்டிப்பாக ஒரு சர்வீஸ் விடணும், வண்டி சர்வீஸ் விடணும். இதை தாண்டி கிக்கர் அடித்தா அப்படின்னா ஒரு சில டைம் என்ன ஆகுதுன்னா ஃப்ரீயாக கிக்கர் கீழே இறங்குது. இது வந்து எதுக்காக வரும் அப்படின்னா பிஸ்டனில் ஏதாவது ஃபால்ட் இருக்குது, பிஸ்டன் ரிங்கில் ஏதாவது ஃபால்ட் இருக்குது அப்படின்னா மட்டும் தான் இந்த கம்ப்ளைண்ட் வரும். ஸோ இப்போதைக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது. வண்டியை சர்வீஸ் விடணும், வண்டியில் அந்த பேரிங்லாம் ப்ரோக்கன் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு நம்ம வந்து Rapido பைக் டாக்ஸி எடுக்கிறது ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயம். ஏன்னா நம்ம ஒரு ஃபுட் ஆர்டர்னு வச்சுக்கோங்களேன், இடையில எங்கேயாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு நுப்பாட்டி மெக்கானிக்கை தேடி நம்ம சரி பண்ணிவிட்டு நம்ம ஓட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒரு அர்ஜென்ட்டாக போகணும் அப்படிங்கிற டைமில் நம்ம பைக் டாக்ஸி சூஸ் பண்ணி நம்மகிட்ட ரைடு வந்திருப்பாங்க. நம்ம பாதி தூரத்தில் போயிட்டு வண்டி பிரேக் டவுன் ஆகிட்டு அவங்களுக்கும் பிரச்சனை, நம்ம மேலேயும் டென்ஷன் ஆகுவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், இன்றைக்கி வந்து Rapido எடுக்காமல் Rapido எடுத்தேன். Rapido ஃபுட் ஆர்டராக ஓட்டினேன். ஃபுட் ஆர்டராக ஓட்டிட்டு சரி ஸ்விக்கியில் லாகின் பண்ணி பார்ப்போம், வேளச்சேரியில் நமக்கு இருக்குது நம்மளோட ஜோனு. ஆனால் வேளச்சேரி ஜோனை மாற்றி இந்த ஜோனுக்கு வரும்னு கிளிக் பண்ணி பார்த்தா நமக்கு சரியான ஜோன் அமையலை. எனக்கு நான் இருக்கிற லொக்கேஷன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 11-12 கிலோமீட்டர் தாண்டி தான் எனக்கு லொக்கேஷன் காட்டுது ஜோனு. அதனால் ஸ்விக்கி ஓட்ட முடியல. சரி ஜொமோட்டோ ஓட்டலான்னு பார்த்து ஜொமோட்டோ ஆன் பண்ணி வைக்கிறேன். ஆன் பண்ணி வச்சு 1 ஹவராக ரைடு எந்த ஆர்டருமே வரல. என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஜொமோட்டோவும் வேண்டாம், இப்போதைக்கு ஸ்விக்கியும் வேண்டாம், Rapido எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு Rapido திருப்பி பழையபடி ஆன் பண்ணி Rapidoவில் ஃபுட் ஆர்டராக ஓட்டிக்கிட்டு இருந்தால் ரெண்டே ரெண்டு பைக் டாக்ஸி மட்டும் ஓட்டினேன். அவ்வளோதான் இன்றைக்கி நம்மளோட ஜேர்னி இவ்வளோ தான். ஸோ இது நம்மளோட 100வது வீடியோ. இன்றைக்கி லைவ் கூட காலையில் போட்டிருந்தேன். யார் யார் பார்த்தீங்க என்னன்னு தெரியல. ஜஸ்ட்டு லைவ் வந்து இது வரையும் போட்டது கிடையாது. நமக்கு எப்படி இருக்குது என்ன நம்மளால் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக லைவ் போட்டேன். ஓரளவு நல்ல ரெஸ்பான்ஸ் தான். ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஏன்னா கண்டிப்பாக ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எல்லாம் கம்மியாக தானே இருக்கும். இப்போதைக்கு எனக்கு எத்தனை வியூஸ் வந்திருக்குன்னா அந்த லைவுக்கு வந்து மேக்ஸிமம் 38 வியூஸ் வந்துச்சு அந்த ஸ்பாட்டில் வருது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு 225 அக்கௌண்ட்லேருந்து நம்மளோட லைவை வந்து பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிருக்காங்க. ரெகுலராக பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 பேர் கண்டினியூஸாக நம்மளோட லைவை பார்த்து சப்போர்ட் பண்ணாங்க, கமெண்ட் பண்ணாங்க. நிறைய விஷயம் எனக்கு ரைடு ரிலேட்டடாக எனக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சதை அவங்க டவுட்டாக கேட்கும்போது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்ணேன். ஸோ எப்போயாவது டைம் இருக்கும்போது அப்பப்போ லைவ் போடுறதும் முடிஞ்ச அளவுக்கு போடலான்னு பார்க்குறேன். அவ்வளோதான். இப்போ நேராக நைட் ஷிஃப்ட்டு கிளம்பி போக வேண்டியதான். நாளைக்கு நாளான்னைக்கெலாம் வந்து ஊருக்கு போகிறேன். டேரெக்டாக தூத்துக்குடி போக வேண்டியதான். அப்புறமா ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். Okay, thank you. நம்ம சேனலுக்கு இப்போதைக்கு 755 சப்ஸ்கிரைபர்ஸ், இன்னும் ஒரு 245 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துச்சுன்னா 1000 அடிச்சிடலாம். அதை தாண்டி வேறு என்ன வேணும்னா வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஒரு 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும். இப்போதைக்கு 1500 வாட்ச் ஹவர்ஸ் கிட்ட நெருங்கியிருக்கு. எனக்கு என்ன ஒரு டவுட்டுனா கிராஃபில் வந்து அப்டேட்டடாக உடனே உடனே நமக்கு காமிக்குது. ஆனால் வந்து ஷோ ஆகுறது வந்து பார்த்திங்கன்னா ஏர்னிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதில் ஷோ ஆகுறது வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக காட்டுது, ஒரு 300 ஹவர்ஸ் கம்மியாக காட்டுது. ஒருவேளை அப்டேட்டில் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குமோ என்னமோ தெரில, பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் 4000 வாட்ச் ஹவர்ஸ் 1000 சப்ஸ்கிரைபர் அடிக்கணும். உங்களுடைய சப்போர்ட் தேவை. அப்புறமா ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.